Welcome to Tamil cricket astrology channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம நேற்று நடந்த மேட்ச், அதாவது இங்கிலாந்து ஜாக்பாட் மேட்ச் நம்ம ஜெயிச்சிருக்கோம். நிறைய பேர் வின் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வின் பண்ணவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. டெலகிராமில் நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். கரெக்டாக 40 பைஸ் வரும்போது ஆஸ்திரேலியாவை லே பண்ணி, அதனால டெலிகிராம் லிங்க்கே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ரெகுலர் அப்டேட்ஸ் வரும். இன்றைக்கி வீடியோவில் வந்து நேட்வெஸ்ட் ஃபைனல், இன்றைக்கி நடக்க போகிற விட்டாலிட்டி T20 NatWest ஃபைனலோட டைம் சார்ட்டை வச்சு எப்படி பார்க்கலாம்னு பார்க்கலாம். நம்ம மேட்ச் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். லோக்கல் டைம் படி நம்ம இந்த டைம் சார்ட் போட்டிருக்கோம். மான்செஸ்டர் லோக்கல் டைம், அதாவது 6:45 to 6:54 அந்த லோக்கல் டைம் மேட்ச் ஆரம்பித்து முதல் 9 நிமிஷம். வீக் பவுலிங் அப்படின்னோம்னா பவுலிங் வந்து ரொம்ப சுமாரான பெர்ஃபார்மன்ஸாக இருக்கும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. இதே 6:54 to 58 strong batting அப்படின்னு சொல்கிறோம்னா பேட்ஸ்மேன்ஸ் வந்து நல்லா டாமினேட் பண்ணுவாங்க அந்த டைமத்தில். இப்படி தான் நம்ம டைம் சார்ட்டை ஃபாலோ பண்ணணும். திருப்பி 6:58 to 7:05 அப்படி பார்த்தீங்கன்னா பவுலிங் நல்லா இருக்குது, அது கண்டிப்பாக ஒரு விக்கெட் விழுகும், குட் பவுலிங் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். இது இப்போ இதில் தான் ரிவர்சல், அதாவது டைம் சார்ட்டை ரிவர்சல் டைம், அப்போ டைம் ரிவர்சல் இருந்துச்சுன்னா மேட்ச் ஃப்ளோவும் ரிவர்ஸ் ஆகும். அதனால தான் டைம் சார்ட்டை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. சார்ட் அப்சர்வ் பண்ணி அதுக்கு ஏற்றாப்புல இது பண்ணுங்கள். டைம் சார்ட் வந்து டெலிகிராம் சேனல்லையும் கொடுத்துருக்கோம். டெலகிராம்லேயும் ரெகுலர் அப்டேட்ஸும் நம்ம கொடுப்போம். டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.